இந்தியாவின் முன்னணியில் உள்ள 100 நட்சத்திரங்களின் பட்டியலில் நடிகை Shruti Haasan அவரது தந்தையான கமல்ஹாசனை முந்தி இடம் பிடித்துள்ளார். இந்தியாவின் முன்னணியில் உள்ள 100 நட்சத்திரங்களின் பட்டியலை ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் பாலிவுட் நடிகர் சல்மான் கான் முதலிடத்திலும், ஷாருக் கான் 2வது இடத்திலும், கிரிக்கெட் வீரர் விராட் கோலி 3வது இடத்திலும் உள்ளனர். அக்‌ஷய் குமார் 4வது இடத்திலும், எம்.எஸ்.தோனி 5வது இடத்திலும் உள்ளனர். சச்சின் டெண்டுல்கர் 7வது இடத்திலும், அமிதாப் பச்சன் 9வது இடத்திலும், ஹிருத்திக் ரோஷன் 10வது இடத்திலும் உள்ளனர். மேலும் இந்த பட்டியலில் ஏ.ஆர்.ரஹ்மான் 13வது இடத்திலும், ஆமிர் கான் 14வது இடத்திலும், ரோஹித் சர்மா 16வது இடத்திலும், யுவராஜ் சிங் 17வது இடத்திலும், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் 27வது இடத்திலும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 30வது இடத்திலும் இருக்கின்றனர். இந்த வரிசையில் நடிகை ஸ்ருதி ஹாசனுக்கு 46வது இடமும், அவரது தந்தையான கமல்ஹாசனுக்கு 49வது இடமும் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.